ஒரு முறை கைலாச மலையில் தேவர்கள் சிவபெருமானிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். பிரபுவே, உலகத்தில் நீங்கள் எங்கே அதிகமாக வசிக்கிறீர்கள்? சிவன் மெதுவாக சிரித்தார். எதுவும் சொல்லாமல் பூமியை நோக்கி விரல் சுட்டினார். பூமியில் கண்ணன் என்ற ஒரு ஏழை மனிதன் வாழ்ந்தான். அவனிடம் பணம் இல்லை. ஆனால் மனதில் கோபமும் பொறாமையும் இல்லை. தினமும் அதிகாலை அவன் ஒரு சிறிய சிவலிங்கத்துக்கு தண்ணீர் ஊற்றி சொல்லுவான், ஓம் நமசிவாய, இன்று யாருக்கும் தீங்கு செய்யாமல் நல்ல மனசோடு வாழ உதவி செய்யுங்கள். ஒருநாள் கிராமத்தில் பெரும் மழை. வெள்ளம் எல்லா வீட்டையும் சூழ்ந்தது. பலர் தங்கள் உயிரை காப்பாற்ற ஓடினார்கள். கண்ணன் மட்டும் வெள்ளத்தில் சிக்கிய ஒரு முதியவரை தான் உயிரை பொருட்படுத்தாமல் காப்பாற்றினான். அந்த நேரம் வெள்ளத்தின் நடுவே ஒரு ஜோதி போல ஒளி தெரிந்தது. அதில் இருந்து ஒரு குரல், கண்ணனா, நீ என்னை தினமும் பூஜை செய்தாய். ஆனால் இன்று நீ என்னையே காப்பாற்றினாய். கண்ணன் அதிர்ந்தான். அவனுக்கு முன் சிவபெருமான் நின்றார். சிவன் சொன்னார், நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, என்னை தேட வேண்டுமெனில் கோபத்தை விட்டுவிடு, கருணையை வளர்த்துக்கொள். அன்போடு ஒரு உயிரை காப்பாற்றும் போது நானே அங்கே இருக்கிறேன்.